தங்கமயிலு ஒரு ஊமை அப்பாவின்னு நினைச்சா அவ சரியான கிரிமினலா இருந்திருக்கிறா. பாண்டியன் குடும்பத்துக்கு மேல கம்ப்ளைண்ட அடுக்கிக்கிட்டே போய் இங்க ஒரு நிமிஷத்துல முத்துவேல் கொண்டு வந்த ஒரு சாட்சியால மட்டும்தான் அந்த கேஸே ஒண்ணு இல்லாம போச்சு. இங்க தங்கமயில் அப்படி என்ன பாண்டியன் குடும்பத்து மேல கம்ப்ளைண்ட் அடுக்கிக்கிட்டே போனாங்க அப்படிங்கறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். வாங்க. இங்க பார்த்தா குடும்பமா எல்லாருமே கோர்ட் வாசப்படிக்கு வந்துடுறாங்க. இப்ப பாக்கியம் இருந்துகிட்டு முத்துவேல் கிட்ட போய் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க தானே சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, முட்டிக்கு முட்டி தட்டட்டும்னு. எங்களுக்காக என் பிள்ளையோட வாழ்க்கைக்காக வந்து எங்களுக்கு சாட்சி சொல்லுங்களேன், நான் கூட சொல்றேன் வக்கீல் ஐயா கிட்ட உங்கள்கிட்ட விசாரிக்க சொல்லி அப்படின்னு சொன்னதும் இங்க ஆத்திரம் படுறாரு நம்ம சக்திவேலு. ஆனா நம்ம முத்துவேலு கையை பிடிச்சி இழுத்து சரிமான்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் வாங்க உங்களோட கேஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில் மேலே ஏறுறாங்க. ஏமா இவங்க வீட்டுல உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னதும் தங்கமயில் ஆமா என்ன வரதட்சணை கொடுமைப்படுத்தினாங்க, தினம் தினம் என் புருஷன் 10,000 கொண்டு வா 50,000 கொண்டு வான்னு அடிச்சு துன்புறுத்தினாரு. சாப்பாடு போட்டு வச்சா சாப்பிட்டுட்டு வேணுமுனே என்னை பிடிக்காததால சாப்பாட்டை என் மூஞ்சில துப்புறாரு. எனக்கு அவ்வளவு அசிங்கமா இருக்குது, வேலைக்கு போன்னு சொல்லி கொடுமைப்படுத்துறாங்க, என்ன எங்க குடும்பத்துல இருக்க யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அடுக்குறாங்க. என்னம்மா சொல்ற, அப்ப இவ்வளவு நாள் எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்றதை விட்டுட்டு நீ எதுவுமே சொல்லாம அந்த வீட்லயே எப்படிமா வாழ்ந்த அப்படிங்கிறாங்க. எனக்கு என் மாமானா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் இவ்வளவு நாளும் அவங்க பண்ணின கொடுமை எல்லாத்தையும் நான் சகிச்சுக்கிட்டு அங்கேயே இருந்தேன். ஆனா இப்ப என்னால முடியல, தினம் தினம் படுத்துற சித்திரவாத, நைட்டு தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க, திட்டிக்கிட்டேன்ட்டு நீ எல்லாம் எதுக்குடி கீழே படுக்கிறேன்னு எட்டி உதச்சி என்ன வந்து வெளியே தள்ளிடுறாங்க. இங்க வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா அவங்க நாச்சும் எங்களை சேர்த்து வைப்பாங்கன்னு சொன்னதுக்கு என் புள்ள அப்படிதான் இருப்பான், இஷ்டமுனா இந்த வீட்டுல இரு, கஷ்டமுனா கிளம்பி போயிட்டே இருடி உங்க அப்பா வீட்டுக்குன்னு என் மாமனார் மாமியார் ரெண்டு பேருமேனு என் பேச்சால கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு வாய் சாப்பிடலான்னு போய் நின்னா என் மாமியா சொல்றாங்க, வேலைக்கு போகாம வீட்டுல வெட்டியா உட்காந்துருக்கிற என் புள்ளைக்கே உன்னை பிடிக்கல, நீ எல்லாம் என்ன வந்து வயிறு நிறைய கொட்டிக்கிட்டு அலையறியான்னு சொல்லி அவங்களும் என்ன பேச்சா பேசுறாங்க. வீட்டுல யாருமே என்ன ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தங்கமயில் அடுக்குறாங்க. அப்ப உடனே நீதிபதி இருந்துகிட்டு, ஏமா இவ்வளவு இது நடந்திருக்குது, நீ ஒரு வார்த்தை சொல்லாம இருந்தது உன் மேலதாமா தப்பு அப்படின்னு சொன்னதும், ஆமாங்க சார், நாங்க கன்சீவா இருக்கும்போது துணி துவை, பாத்திரம் விளக்கு, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு தூங்க விட மாட்டாங்க, ரெஸ்ட் எடுக்க விட மாட்டாங்க, என்ன அவ்வளோ கொடுமை பண்ணாங்க, அதனாலதான் என் வயிற்றுல இருந்த குழந்தையும் அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு தங்கமயில் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு கோமதி, ஐயோ அவ அத்தனையும் பொய் சொல்றாளே, எங்க வீட்டு வாரிசை நாங்களே அழிப்போமா அப்படின்னு சொல்லவும் நீதிபதி ஐயா இருந்துகிட்டு, இங்க பாருமா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, இவங்களை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களை விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எங்க தங்கமயில் சொன்னதை எல்லாத்தையும் கேட்டுட்டு, சரிம்மா இனிமே உனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுறேங்கிறாங்க. இல்லைங்க ஐயா, நான் வாழ்ந்தா என் மாமனோட தான் வாழ்வேன், எனக்கு என் மாமானா உசுருன்னு சொல்றாங்க. ஏமா நீ அந்த குடும்பத்துல அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டு மறுபடியும் அவனோட தான் போய் வாழ்வேன்னு சொல்ற, அதெல்லாம் இதோட நிப்பாட்டிக்கமா, அந்த மாதிரி புருஷன் உனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா விசாரிக்கிறதுக்காக நம்ம பழனிவேலையும் முத்துவேலையும் சக்தி வேலையும் வர சொல்றாங்க. வந்து விசாரிக்கும் போது பழனிவேலு எங்க அக்கா குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலும் எதுவுமே சொல்லலை. ஆனா அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சது நம்ம முத்துவேல் தான். வந்து காட்டுறாங்க வீட்டுல தங்கமயிலும் பாக்கியமும் என்ன என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத அப்படியே நீதிபதி ஐயா கிட்ட கொடுக்குறாங்க. இங்க பாருங்க சார், நான் உங்களுக்கு சாட்சியா வர கிடையாது, நான் கையில வச்சிருக்க வீடியோ தான் உங்களுக்கு சாட்சி அப்படின்னு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதை அவரு போட்டு பாக்குறதும் அங்க பேசிக்கிறாங்க. நீ என்ன என்ன போய் கோர்ட்ல பேசணுமோ அது எல்லாமே நான் சொல்லி கொடுப்பேன், இது அப்படியே நீ போய் சொல்லு, இல்லைன்னா நம்ம தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னு நம்ம தூக்கி உள்ள வச்சிருவாங்கடின்னு பாக்கியம் சொன்னதையும் அவர் கவனிக்கிறாரு. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீதிபதி ஐயா இங்க என்ன நடக்குது, எது உண்மை எது பொய்ன்னு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லும்போது முத்துவேல் அப்பதான் வாய் திறக்கிறாங்க. இங்க பாருங்க சார், என் தங்கச்சி குடும்பம் 30 வருஷமா நாங்க பேச மாட்டோம், ஆனா அவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான குடும்பம் எல்லாம் கிடையாது, சாப்பாட்டுக்கு இல்லாட்டி கூட வேலைக்கு போன்னு சொல்ல மாட்டாங்க, பொண்ணுங்களை அப்படி மரியாதையா நடத்துவாங்க. நாங்க கூட எங்க வீட்டுல என் பொண்டாட்டிங்களை எல்லாம் நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் கேட்கணும்னு வச்சிருக்கிறோம், ஆனா அவங்க வீட்டுல அப்படி கிடையாது, எந்த விஷயம் எடுத்தாலும் அது பொண்டாட்டிக்கிட்ட கேட்காம அவர் எடுக்க மாட்டாரு, அப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க சரவணன் கூட வாழணும்னு தங்கமயில் சொன்னதை கேட்டு இங்க பாத்தீங்கன்னா சரவணன் சொல்றாரு, சார் இவங்க சொன்ன அத்தனை கேஸையும் கூட என் மேல போடுங்க, ஆனா என் குடும்பத்தை மட்டும் விட்டுருங்க, அவங்க சொல்றது அத்தனையும் பொய்ன்னு எனக்கு தெரியும், நான் கடைசி வரைக்கும் ஜெயிலேயே இருந்தாலும் இருப்பனே தவிர அவ கூட சேர்ந்து ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எது உண்மை எது பொய்ன்னு என்னால கணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்றாங்க நீதிபதி. அதுக்கப்புறம் முத்துவேலு அவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஆளா வர சொல்லி, சார் நாங்க வேணா சொல்றதெல்லாம் பொய்யினா இவங்கள்ட்ட கேட்டு பாருங்கன்னு அந்த ஊர் தலைவர் எல்லாரையும் கூப்பிட்டு வராங்க. வந்து அவங்க சொன்னதால இங்க பாத்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்துக்கும் இந்த தங்கமயில் குடும்பத்துக்கும் எந்த வித ஒட்டும் கிடையாதுன்னு சொல்லி பிரிச்சு விட்டுறாங்க. ஆனா நம்ம தங்கமயில் பாத்தீங்கன்னா எப்படா மாமா வருவாங்க அவர்கிட்ட பேசலான்னு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பழனிவேலும் மீனா எல்லாம் வெளியே வரும்போது சித்தப்பா அப்படிங்கிறாங்க. யாருடி சித்தப்பன், யாரு உன்னை இது நாள் வரைக்கும் என் மாப்பிள்ள உன்னை கை தொட்டு அடிச்சிருப்பானா, இல்ல அதட்டி தான் பேசிருப்பானா, என்ன சொன்னாலும் பொறுத்துக்கிட்டு போனான் பாரு, அவனை எப்படி கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீயும் உங்க அம்மாவும் உங்க பக்கம் தீர்ப்பு வரணுங்கிறதுக்காக எந்த குற்றச்சாட்டெல்லாம் பண்றீங்க, என் மாமாவும் அந்த மாதிரி ஆள் கிடையாது, என் மாப்பிள்ள தங்கம் தங்கம், என் மாப்பிள்ள சொக்க தங்கண்டி, அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும், அவனை போய் இவ்வளவு கேவலமா பேசுற, நீ எல்லாம் நல்லா இருப்பையா, நீ நல்லாவே இருக்க மாட்ட, எங்க அக்கா குடும்பத்தை சந்தி சிரிக்க வச்ச நீ கடவுள் இருக்காருடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எங்க அரசு இருந்துகிட்டு, சி நீ எல்லாம் ஒரு ஆளா, இங்க பாருங்க சித்தப்பா, அவங்கள்ட்ட என்ன நம்மளுக்கு பேச்சு வேண்டி கிடக்குது, அது மூஞ்சியும் மொகரக்கட்டையும், இதுக்கு மேல நம்ம குடும்பத்துல வந்து கால் எடுத்து வைக்கட்டும், காலை உடைச்சு கையில கொடுக்கறேன் அப்படின்னு அரசி சொல்றான். உடனே மீனா இருந்துகிட்டு, அரசி கொஞ்சம் அமைதியா இரு, வயசுக்கு ஏத்த மாதிரி பேசு, உன்னோட அண்ணி. இங்க பாருங்க அண்ணி, நீங்களும் ராஜி அண்ணி மட்டும்தான் எனக்கு அண்ணி, அவங்கெல்லாம் எனக்கு அண்ணியே கிடையாது. எங்க அண்ணனையும் எங்க அம்மாவை எங்க அப்பாவை ஜெயிலில் அடைச்ச இவங்கெல்லாம் இனிமே என் வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி கோபமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துகிட்டு, ஏண்டி இவங்க கிட்ட என்னடி பேச்சு வேண்டி கிடக்குது, என்னைக்கா இருந்தாலும் நம்ம மேலிடத்துல போய் பார்க்கலாம், நம்மளுக்குன்னு அவங்க ஆதாரத்தோடு நம்ம காட்டி இவங்கள்ட்ட போய் நீ அங்க இருப்பேன்டி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. வரும்போது சரவணனை பார்த்து, அம்மா அம்மா விடுமா, நான் மாமா கிட்ட ஒத்த வார்த்தை பேசிட்டு வந்துடுறேம்மா, என்னால மாமா இல்லாம இருக்க முடியாதுமா, அவர் தாம்மா என் வாழ்க்கையேன்னு நான் போய் சொன்னேன் தான், ஆனா அவர் இல்லாம நான் செத்து கூட போயிருவனே தவிர நான் தனியாலாம் வாழ மாட்டேமா, எனக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு, எனக்கு பிடிக்கலமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மயிலு, திருப்பியும் நீ போய் அவன்கிட்ட பேசி அழுதுகிட்டு தான் வரப்போற. ஒன்னும் என் பொண்டாட்டி வந்து பேசுறாளேன்னு அவன் அப்படியே ரொம்ப சந்தோஷமெல்லாம் படமாட்டான், போய் தொலையட்டும்னு தான் நினைப்பான். அப்படிப்பட்ட அவன்கிட்ட என்னடி பேச்சு வேண்டி கிடக்குது, கம்மனு இருடி அப்படிங்கிறாங்க. இல்லம்மா என்னால இருக்க முடியாது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ஏன் மாமாமா அவர்கிட்ட பேசுறதுக்கு நான் யாரம்மா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கிட்ட போய் நிக்கிறாங்க. மாமா அப்படின்னதும், ஏய் மூஞ்சிலேயே முழிக்காத, என் மூஞ்சி முன்னாடி வந்து நின்னு உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, மரியாதையும் என் கண்ணு முன்னாடி நிக்காம ஓடி தொலைடி அங்கிட்டு, என்னை கொலகாரன் ஆக்கிறத, உன் மூஞ்சிய பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு வருது, ஆளும் மொகரக்கட்டையும் உனக்கெல்லாம் எவன்டி, ஓ இவளை பத்தி என்கிட்ட பேசினாலே எனக்கு தலையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா நடக்க நடக்க பெரிய பிரச்சனை ஆகுதோ அப்படின்னு தங்கமயில் நினைக்கிறாங்க. மாமா எல்லாம் எங்க அம்மா சொல்லிதான் மாமா நான் செஞ்சேன். என்னதே உங்க அம்மா சொல்லி செஞ்சியா? உங்க அம்மா தான் வீட்டுல சாப்பிடும் போது சாப்பிட விடாம பண்ணணும், படுக்கும் போது எட்டி உதைச்சோம், நடக்கும் போது இடுப்பை ஒடிச்சோம்னு சொல்லி கொடுத்தாங்களா? சரி சொல்லி கொடுத்தாங்க, பொய் சொன்னாலும் ஒரு அளவு இல்லையாடி. எங்க வீட்டுல எங்க அப்பா உன்னை திட்டினாரா, எங்க அம்மா திட்டுச்சா, இல்ல நான் தான் திட்டினா? எதுவுமே மகாராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்களே, அவங்கள சொல்லணும். செருப்பை கழட்டி எங்களை நாங்களே அடிச்சுக்கணும். எங்களை பத்தி இவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு? பாண்டியன் குடும்பம் இளிச்சவாய் குடும்பம், என்ன சொன்னாலும் அவங்க மேல பழி விழுந்துருமுன்னு தானடி நீயும் உங்க அம்மாவும் எங்க மேல பழியா போட்டீங்க. இங்க பாரு மயிலு, ச்சே உன் பேரு சொல்ல கூட எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ இவன் எப்படிடா நம்ம இல்லாம வாழ்ந்துருவான்னு நீ நினைச்ச, ஆனா உன் கண் எதுக்க நான் எப்படி வாழ்ந்து காட்டுறேன்னு மட்டும் பாரு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு எங்களை கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்றியா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா சார் என் முன்னாடி வந்து நிக்காத, நான் முதல்ல போறேன், எனக்கு வேலை கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிளம்புறாங்க. அப்போ உடனே பாக்கியம் இருந்துகிட்டு, ஐயா ரொம்ப நல்லவங்க ஐயா, நான் கூட எங்களுக்காக தான் நீங்க சாட்சி சொல்ல வந்திருக்கிறீங்களோன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு கேவலமா இருப்பேன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலையா. ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கிறீங்க? எனக்கு என்னமோ நீங்க செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே கிடையாது. யாரு என்ன வேணும்னா சொல்லிட்டு போ, அதுக்காக என் புள்ளைய எனக்கே தெரியாம இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? நீங்க தானே சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடு, ஆனா இப்ப நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு கொஞ்ச நேரம் மட்டும் டைம் கொடுங்க, யார் யாரை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லி தான் இவ்வளவு பிரச்சனையும் வருது, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை பெருசாக ஆக யாரு என்ன சொன்னாலும் கேட்காத நம்ம வீட்டு ஆளுங்க அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உங்க பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி உங்களை ஏந்தி வந்தேன் பாத்தீங்களா, நானு என்ன செருப்பால் அடிக்கணும்னு பாக்கியம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப கோமதி இருந்துகிட்டு என்னன்னே என்ன வந்து அவங்க பேசிட்டு போறாங்க அவங்ககிட்ட அப்படின்னதும், இல்லம்மா உங்களுக்கு வந்து எதிரா என்னை வந்து சாட்சி சொல்ல சொன்னாங்க, அதை நான் இங்க சரின்னு சொன்னேன், அங்க வந்து அப்படியே உங்களுக்கு சப்போர்ட்டா பேசினேன்ல, அதனாலதான் அவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க. எனக்கு தெரியாதா என் தங்கச்சி குடும்பத்தை பத்தி? நான் எதுக்காக அமைதியா இருந்தேன்னா எப்படியும் நம்ம சைட்ல இருந்து வந்து கேட்கவே மாட்டாங்க சாட்சிக்கு, அவங்க சைட்ல இருந்து தான் கேட்பாங்க. அப்ப அவங்க சொல்றது எல்லாத்தையுமே நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம போய் அங்க நின்று உண்மையை சொல்லலான்னு தான் நான் இருந்தேன். ஆனா சக்திவேலு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தது எனக்கு அப்போதுக்கு பிடிச்சிக்கல. நான் அப்பயே சொன்னேன், ஏன்டா கோவப்படுற, அமைதியா இருடான்னு. இப்ப தெரியுதா நான் எதுக்காக அமைதியா இருந்தேன்னு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே நீ அமைதியா இருந்தது எனக்கு அப்ப தெரியலனே, ஆனா இப்ப தெரியுதுனே, உண்மையாலுமே அந்த குடும்பம் ஒரு கேடுகட்ட குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமேன்ட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நல்ல விஷயமாவே நடக்கும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, அதே மாதிரி நம்ம குடும்பமும் ஒரு நாள் நல்லா இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் இங்க சரவணன் இருந்துட்டு வந்து முத்துவேல் கிட்ட கையெடுத்து கும்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, எங்க குடும்பத்துக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சோம், ஆனா எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னதும் 30 வருஷத்துக்கு கழிச்சு ஓடோடி வந்தீங்கல்ல, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு நினைச்சேன், ஆனால் என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்துட்டீங்க. இதுக்கு மேலேயும் நான் எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்கேன். நானும் கூட எப்படி இருந்தனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் எங்கள் அப்பா அம்மா அந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. ஒன்றே ஒன்று தான், எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், எனக்கு அது மட்டும்தான் அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க.